Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி POLLACHI மாக்கினாம்பட்டி ஏரியாவில் அமைஞ்ச பட்ஜெட் 2 BHK வீடு தாங்க. டோட்டலாக 3.6 சென்ட் கிழக்கு பார்த்து DTCP approved சைட்டில் 1320 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் ஒன்றும் 3 அடி சின்ன கேட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 19ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. போர்வெல் 560 அடிக்கு போர்வெல் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க் 10,000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் வாட்டர் சம்ப் 7000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு டீ குட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாலிசிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டோரில் நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 17ங்கிற அளவில் ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க்கெல்லாம் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பக்காவாக கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரியிற மாதிரி வீட்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள், லைட்டிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிஎஸ் விண்டோ கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் விண்டோலேயே நல்லா குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள், ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 2 பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயும் நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்ல டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரீமியமான லுக்கில் கொடுத்துருக்காங்க.
Kitchen and dining size பார்த்தீங்கன்னா 10க்கு 17ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்து நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாலையும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க லாஃப்ட் கொடுத்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்து லாஃப்ட்டில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயும் நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளே சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மிக்கல்லும் ஒரு ஆட்டாங்கல் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. அது போக அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. POLLACHI ஏரியாவில் நல்ல பட்ஜெட் வீடாகவும் நல்ல குவாலிட்டியான வீடாக வேணும்னு தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி பிடிக்கும், வந்து பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 58 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.